வர வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம். இந்த வரலட்சுமி விரதத்துக்கு எப்படி எந்த நேரத்தில் விரதம் இருந்து எந்த நேரத்தில் சாமி கும்பிடலாம், எந்த நேரத்தில் பூஜை செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அது முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வர வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம். வரலட்சுமி விரதத்துக்கு விசேஷமாக கொண்டாடப்படக்கூடிய நபர்கள் நிறைய உண்டு. அதிலே முதலாவதாக கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம் செய்வது சிறப்பு. காலையில் நாலரை ஆறு அந்த நேரத்தில் வந்து ஹோமங்கள் செஞ்சு கொள்ளும்போது அந்த குடும்பத்துக்கு வளமான செல்வத்தை கொடுக்கும். வளம் பெற்று வாழக்கூடிய தன்மை சொல்லுவோம். எல்லா வளம் பெற்று வாழ்கிறாங்க, சகல சம்பத்தோடு வாழ்கிறாங்கன்னு. ஹோமம் முடிஞ்ச உடனே காலையில் ஒம்பது மணிக்குள்ளே ஆறு டு ஒம்போதுக்குள்ளே லட்சுமி சகஸ்ரநாம பூஜை செஞ்சுக்கணும். லட்சுமி சகஸ்ரநாம பூஜை நீங்களே செய்து கொண்டால் உத்தமம். தெரியாத பட்சத்தில் ஒரு புரோகிதராக வைத்து பூஜை செய்து கொள்ளணும். இல்லை யார வேறு யாராவது தெரிஞ்சவங்க லட்சுமி சகஸ்ரநாமம் சொல்லக்கூடியவர்களை அழைத்து லட்சுமி சகஸ்ரநாமம் சொல்லி கு மலர்களால் அல்லது குங்குமத்தால் ஏதேனும் ஒன்று அர்ச்சனை செய்து பால் பாயசம், கேசரி போன்றவற்றை படைத்து வெத்தலை பாக்கு, தாம்பூலம், வெத்தலை வந்து நிறைய வைக்கணும். ஒரு அரை கவுளி வச்சுங்க, ஒரு இருப இருபத்தேழு வெத்தலை, ஒரு ஒம்பது பாக்கு, ஒரு கிழங்கு மஞ்சள். கிழங்கு மஞ்சள் வந்து குண்டு மஞ்சள் கரெக்டாக குண்டாக இருக்கும். அந்த குண்டு மஞ்சள் ஒரு பதினாறு, விரலி மஞ்சள் ஒரு பதினாறு எல்லாம் வச்சு பூஜை செய்யும்போது நன்மை நடக்கும். அது மட்டும் இல்லாத அன்றைய தினம் நிறைய நபர்களை அழைத்து, பெண்களை அழைத்து தாம்பூலம் கொடுக்கணும். லட்சுமியாக பதினாறு சோடச லட்சுமி பேர் அதுக்கு. பதினாறு பேருக்கு நம்ம வந்து தாம்பூலம் கொடுக்கலாம். முடியாத பட்சத்தில் அஷ்டலட்சுமியாக பாவித்து எட்டு பேருக்காவது கொடுக்கலாம். அப்போ கொடுக்கும்போது கண்டிப்பாக எல்லா பூஜையும் ஒம்பது மணிக்குள்ளே முடிக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் சுமாராயிடும். ஆகவே அந்த காலையில் ஆறு மணி இருந்து ஏழரை மணிக்குள்ளே லட்சுமி சகஸ்ரநாம பூஜையெல்லாம் செஞ்சு எல்லாரும் வரவழைச்சி தாம்பூலம் கொடுக்கலாம். அது முடியாத பட்சத்தில் மாலை பொழுது தாம்பூலம் கொடுக்கறது வைத்து கொள்ளலாம். இப்போ முதல்ல பூஜை செய்கிறது என்னங்கிறது திருப்பி பார்ப்போம். அப்போ அந்த பூஜை செய்யும்போது கண்டிப்பாக ஆண்களும் பெண்களும் இருவரும் தம்பதிகளாக இருந்து இருவரும் அமர்ந்து பூஜை செய்து கொள்ளும்போது லட்சுமிகரம், நாராயணனுடைய அனுகிரகம் நிச்சயமாக கிடைக்கும். பெண்கள் பூஜை மட்டும்தானா?
இது ஆண்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சில பேர் பெண்கள் மட்டும் உட்காந்து பூஜை செய்கிறாங்க. அப்படி கிடையாது. தம்பதிகளாக உட்காந்து அந்த பூஜை செய்யும்போது லட்சுமி நாராயணனாக பாவித்து அவங்கள ஆசீர்வாதம், நம்மளுக்கு மற்ற தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் கிடைச்சிரும். ஆகவே இந்த மாதிரி தம்பதிகளாக சென்று பூஜை செய்யும்போது அந்த வளமான வாழ்க்கை கிடைக்கும். அது தாம்பூலம் கொடுக்கும்போது உங்களால் வசதி இருந்தால் புடவை கொடுக்கலாம், அல்லது ஜாக்கெட் விட்டு அதை வச்சு கொடுக்கலாம். இல்லை எதுவுமே இல்லைன்னா ரெண்டு வெத்தலை பாக்கு, பழம், ஏதேனும் ஒரு பழ வகை வைத்து அந்த விரலி மஞ்சள், கிழங்கு மஞ்சள், தா வெத்தலை பாக்கு, அதுக்கப்புறம் மற்ற மங்கள திரவியம் சொல்லக்கூடிய சீப்பு அதெல்லாம் வச்சு கொடுப்பாங்க. அதெல்லாம் வச்சு அவங்களுக்கு வந்து ஏதேனும் ஒரு பொருள் வைத்து கொடுக்கும்போது அவங்க மகிழ்ச்சி அடையும் போது நம்மளுடைய குடும்பத்துக்கு உண்டான ஆசீர்வாதம் கிடைச்சதுக்கு சமம். ஏதேனும் ஒரு பதினாறு பேரில் ஒரு மூணு பேருடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைச்சாலே சந்தோஷம்தான். ஏன்னா எல்லாருடைய மனநிலை எப்படி இருக்குன்னு தெரியாது. நம்மக்கிட்ட வரும்போது நல்ல மனநிலையிலோட வந்து அவங்களும் நல்ல பூஜை புனஸ்காரத்தோடு இருக்கிறவங்களாக இருந்தால் அவங்க ஆசீர்வாதம் நம்மளுக்கு நிச்சயமாக பலிக்கும். அவங்க பூஜை மேலே நம்பிக்கை இல்லாதவங்க காலத்துக்கு ஏற்றபடி அவங்களுக்கு நடந்து கொண்டவர்களாக இருந்தால் அவங்களுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். இருப்பினும் நம்ம எல்லாரும் பூஜை செய்கிறாங்க, இவங்க பூஜை செய்வாங்களா, பூஜை செய்ய மாட்டாங்களா, இவங்க நித்திய வழிபாடு உண்டாங்கன்னு நம்ம யாரும் வந்து தேடி செல்ல முடியாது. நம்ம அருகாமையில் இருக்கக்கூடிய பெண்களை மட்டும்தான் அழைக்க முடியும். அதில் எல்லாரும் ஏற்ற தாழ்வு இருக்கத்தான் செய்யும். ஆகவே இதெல்லாம் நம்ம வந்து உதாசீனப்படுத்தக்கூடாது. நம்ம ஒரு பெண்களாக பாவித்து அனைவரையும் ஒரு எட்டு பேருக்கு தாம்பூலம் கொடுக்கலாம், அல்லது பதினாறு நபருக்கு தாம்பூலம் கொடுக்கலாம். எட்டு பேருங்கிறது அஷ்டலட்சுமி, பதினாறுங்கிறது சோடசலட்சுமியாக பாவித்து தாம்பூலம் கொடுத்து விடுவது நம்மளுக்கு இருக்கக்கூடிய சௌபாக்கியங்கள் மேலும் வளரும். மங்களத்தை வாரி வழங்கக்கூடிய தன்மை உண்டாகும். குடும்பத்தில் தரித்திர நிலை நீங்கும், அத்தனை ஏற்படும். அந்த காலத்தில் காலையில் கணபதி ஹோமம் செய்கிற விருப்பம் இல்லைன்னா கண்டிப்பாக ஹோமம் செய்ய முடியாத பட்சத்தில் கூட நீங்கள் வந்து இந்த ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளே இந்த சகஸ்ரநாம பூஜை செஞ்சிடுங்க. அல்லது மாலையில் ஒரு ஐந்து மணிக்கு மேலே பூஜை செஞ்சு கொண்டு நீங்கள் எல்லாம் அனைவருக்கும் தாம்பூலம் கொடுக்கறது சிறந்தது. அன்றைக்கி எப்போனாலும் பூஜை செய்யலாம். எல்லா பட்சணங்கள் வச்சு பூஜை செய்யும்போது பால் பாயசம், கேசரி, அது போக அதிரசம், அது போன்றவற்றை பலகாரங்கள்லாம் நிறைய வைத்து பூஜை செய்யணும். செய்யும்போது லட்சுமியுடைய தன்மை நம்மளுக்கு வந்து குடும்பத்தில் வந்து அடையும். பிள்ளைங்கள் நல்லா படிப்பாங்க.
குழந்தைங்களுடைய அன்பு தான் நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய சொத்து. ஆகவே எங்களை எங்கே வந்து மங்களத்தை மங்களமான வார்த்தைகள், மங்களமான பேச்சுகள் ஒரு வீட்டில் இருக்குதோ அங்கே கண்டிப்பாக லட்சுமி இருப்பார். அதே மாதிரி பெண்கள் ஆளக்கூடாது, அந்த தரித்திரம் நீடிக்கும். பெண்களை அள வைத்து பார்க்கக்கூடிய குடும்பமாக இருந்தால் கண்டிப்பாக ஏதேனும் ஒரு காலத்தில் அது வறுமையில் கொண்டு போய் நிற்கும். என்னதான் முயற்சி இருந்தாலும் அது வந்து நடக்காது. ஆகவே இது வந்து ஆண்களுக்கும் பொருந்தும். ஆண்கள் வந்து பெண்களை வந்து துன்புறுத்தி அள வைத்து கஷ்டப்பட்டு அவங்க மனது நோவடித்து அந்த மாதிரி செய்யும்போது அந்த குடும்பம் வந்து சுபிட்சம் அடையாது. அப்புறம் நான் உழைக்கிறேன் நான் உழைக்கிறேன் நான் தான் செஞ்சேன் நான் தான் செஞ்சேன்னு எல்லாம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. என்னால் தான் அந்த குடும்பம் நடக்கணும். ஆனால் கடைசியில் வறுமையில் கடனில் போய் ஏன் நிற்கிது? பெண்கள் சுபத்தன்மை இழந்ததால் அந்த கடனில் போய் நின்றுடும். அப்போ ஒரு லட்ச ரூபா சம்பாதிச்சு மறுபடியும் கடனில் போய் நிற்கிறாங்க. பக்கத்து வீட்டில் இருபதாயிரம் சம்பாதிக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம நினைப்போம். அப்போ எதுக்கு அப்படின்னா அது தகுந்தபடி நம்மளுடைய வாழ்க்கை வந்து அந்த சாபத்தினால ஏற்படுத்திடும் சொல்கிறது சாஸ்திரத்தில் சொல்லுது. ஆகவே மங்களம் இல்லையா மங்களத்தை இழப்பார்கள். ஆகவே கண்டிப்பாக தம்பதிகளாக அமர்ந்து பூஜை செய்து கொள்ளுங்க. ஆலயத்துக்கு போகும்போது கூட தம்பதிகளாக போய் வழிபாடு செய்யும்போது அந்த இறைவனுடைய அனுகிரகம், ஆசீர்வாதம், சகல தேவதையுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறது மட்டும் அல்லாது நவகிரகங்களுடைய தோஷங்கள் நிவர்த்தி ஆகி நம்மளுக்கு ஆயுளும் ஆரோக்கியமும் செல்வமும் அனைத்தும் கொடுப்பாங்க. ஆகவே இதுவரை இந்த லட்சுமி பூஜை பற்றி நீங்கள் கேட்டதுக்கு வாழ்க்கை வளமுடன் கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா.